Hazrat Musa அலைஹிஸ்ஸலாம் ஒருமுறை அல்லாஹ்விடம் கேட்டார், என் இறைவனே, நீர் அனைவருக்கும் அருள் புரிகிறீர். ஆனாலும் ஏன் ஒருவன் மிகுந்த செல்வந்தராகவும் மற்றொருவன் மிகுந்த ஏழையாகவும் இருக்கிறான்? அல்லாஹ் பதிலளித்தான், நான் மனிதர்களின் நிலைமைகளையும் தேர்வுகளையும் வைத்தே அவர்களின் சூழ்நிலைகளை மாற்றுகிறேன். சில நாட்கள் கழித்து ஒரு விசித்திரமான மாற்றம் நிகழ்ந்தது. ஏழையாக இருந்த சகோதரன் செல்வந்தரானான். செல்வந்தராக இருந்தவர் ஏழையானார். ஆனால் அதிர்ச்சி என்னவெனில், காலம் கடந்தபின் நிலைமைகள் மீண்டும் மாறின. முதல் மனிதர் மீண்டும் செல்வந்தரானார். இரண்டாவது மனிதர் மீண்டும் ஏழையானார். இதைக் கண்ட ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் மீண்டும் அல்லாஹ்விடம் கேட்டார், என் இறைவனே, இதற்குப் பின்னால் உள்ள காரணம் என்ன? அல்லாஹ் பதிலளித்தான், முதல் மனிதன் செல்வத்தைப் பெற்றபோது அவன் அகந்தையடைந்தான். தன்னுடைய நிலையையும் சுற்றியுள்ள ஏழைகளையும் மறந்தான். எனவே நான் அவனிடமிருந்து அவன் செல்வத்தை எடுத்தேன். ஆனால் இரண்டாவது மனிதன் செல்வத்தைப் பெற்றபோது அவன் ஏழைகளுக்கு உதவினான், கருணையுடன் நடந்தான். அதனால் நான் அவனது செல்வத்தை மீண்டும் அவனிடமே திருப்பிக் கொடுத்தேன்.